காவிரி மேலாண்மை ஆணையத்தை கண்டித்து டெல்டா மாவட்டங்களில் விவசாயிகள் தீர்மான நகலை எரித்து போராட்டம் நடத்தினர். கடந்த பிப்ரவரி மாதம் நடைபெற்ற காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் நீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிராக மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடகத்திற்கு அனுமதி அளித்து காவிரி மேலாண்மை ஆணையம் தீர்மானம் நிறைவேற்றியது. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் முப்பதாவது கூட்டம் டெல்லியில் நடைபெற்ற நிலையில் அணையின் தீர்மானம் நிறைவேற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தஞ்சை தபால் நிலையம் முன்பு விவசாய சங்கத்தினர் தீர்மானத்தின் நகலை எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. காவிரி மேலாண்மை ஆணையம் நிறைவேற்றிய தீர்மானத்தை எரிக்க முயன்ற விவசாயிகளை போலீசார் தடுத்து நிறுத்த முயற்சித்தனர். இரு தரப்பினரிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. கர்நாடகாவுக்கு ஆதரவாக செயல்படும் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் செயல்பாடுகளை கண்டித்து நாகை அவுரித்திடலில் விவசாயிகள் தீர்மான நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. மேகதாதுவில் அணை கட்டினால் தமிழகத்தில் உள்ள பத்தொன்பது கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயலிழந்து போகும் எனவும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள சாகுபடி நிலங்கள் பாதிப்புக்குள்ளாகும் எனவும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க அமைப்பு செயலாளர் ஸ்ரீதர் தெரிவித்துள்ளார்.